ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காரில் வின்னர் லிஸ்ட்ல வரப்போற அந்த நண்பர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? Mahishalini Madurai, Manimuthu, Shanthi Sudhan from Malaysia, Selvamalam from Theni, Rajashree Pammal, Ravi, Geetha from Pammal, Parimala Devi from Chennai, Kokila Rengasamy from Sri Lanka, Farhana Romania, Ashiq from Manapparai. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டா நீங்க பண்ண இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் நினைச்சிட்டு உங்க பேரையும் உங்க ஊரையும் மென்ஷன் பண்ணுங்க. அடுத்த எபிசோட்ல ஃபர்ஸ்ட் பத்து பேர் வின்னர் லிஸ்ட்ல வரலாம். சரி, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க போலாம்.
ச்சே, எவ்வளவுதான் கடிச்சாலும் இந்த நகம் வளர்ந்துகிட்டே இருக்கு. தூ தூ ச்சே, ம், எவ்வளவுதான் வளர்க்கறது, நம்மளே நம்மளை கிழிச்சுக்குவோம் போலயே.
ஏண்டி ஜோதி, உனக்கு எத்தனை தடவை சொல்றது நகத்தை கடிக்காத நகத்தை கடிக்காத, தர்திரியோண்டி நகத்தை கடிக்காதடி.
அடப்பாமா நீ வேற, நகத்தை கடிச்சா தர்திரியம், வாசல்ல உட்காந்த தர்திரியம், இதெல்லாம் எவன் கண்டுபிடிச்சான்? நீ ஏதாவது கதை விடாத போ.
ஏண்டி இப்படி சொல்ற? பெரியவங்க எல்லாம் ஒரு காரணமா தான் சொல்லுவாங்க.
அது மூட நம்பிக்கை. நகத்தை கடிச்சா அதுல இருக்க அழுக்கு உள்ள போகும், நம்ம வயிறு வலி வரும்ட்டு பெரியவங்களாம் உங்களை ஏமாத்தி வச்சிருக்காங்க. நகத்தை கடிச்சா தர்திரியம், காசு சேராது, பணம் சேராது. அப்பதான் நீங்க நகத்தை கடிக்காம இருப்பீங்க காசு பணத்துக்காக.
ஏண்டி என்னடி சொல்ற? நெசமாவா? அப்ப அந்த காலத்துல பழமொழி சொன்னதெல்லாம் பொய்யா என்ன?
பொய்யெல்லாம் ஒண்ணும் இல்ல, சரியா? அது ஏதாவது நம்ம உடம்புக்கு கேடு வரும் தான். ஆனா நம்ம உடம்புக்கு கேடு வரும்னு சொன்னா அதை தான் நம்ம செய்வோம். அதனாலதான் காசு பணம் வீடுன்னு இப்படி சொன்னா கண்டிப்பா நம்ம நம்புவோங்கிறதுக்காக அப்படி சொல்லியிருக்காங்க.
ஓஹோ, அப்படியா சொல்ற? இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் போடி. உண்மையாலுமே நகத்தை கடிச்சா வீட்டுல பணமே சேராது. நகத்தை கடிக்காத மொளை எடு.
ஆமா ஆமா, இங்க மாமா வீட்டுல பணம் கொட்டி தான் கிடக்கு. நான் ஒரு துளி நகத்தை கடிக்கிறதால பணம் சேராம போடுறது. நீ வேற லூசு போமா.
அத்தை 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 எங்க இருக்கீங்க அத்தை? ஆ, இவன நம்ம நிக்கிறது கண்ணுக்கு தெரியாம அத்தை சத்தான்ட்டு போறா. ஏ தமிழ், இங்க வாடி. என்னம்மா இங்க நிக்கிறவங்களா மனுஷங்களா தெரியலையா? அத்தை அத்தைன்ட்டு போற. உங்க அத்தை வீட்டுல ஒண்ணும் இல்ல. அத்தை வீட்டுல இல்லையா? எங்க போயிருக்காங்க? அது இருக்கட்டும், நீ எங்க போயிட்டு வர ஊரை சுத்திட்டு? அத்தை தான் என்ன போயிட்டு வர சொன்னாங்க. ஒரு பொருளை கொடுக்க பக்கத்து வீட்டு வரைக்கும் போயிருந்தேன். அத்தை எங்க போயிட்டாங்க? உங்க அத்தை அப்பயே வெளியே கிளம்பி போயிட்டாங்க, ஏதோ டைலர் கடைக்கு போகணுன்னு. இப்ப எதுக்கு கூப்பிட்ட? அதுவா, அந்த யாழினி அக்காக்கு குழந்தை பிறந்திருக்கா, அதை தான் சொல்ல கூப்பிட்டேன். அவங்க அவங்க அம்மா சொல்லி விட்டாங்க. யாழினிக்கா? அவளுக்கு இப்போதானே கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ள குழந்தைய பெத்து எடுத்துட்டாளா? ஆமா, அவளுக்கு உனக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகலையே, உனக்கு அப்புறம் தானே ஆச்சு, அவளுக்கே குழந்தை பிறந்துருச்சு போல.
ஆமாம்மா, மாமா கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு நாள்ல மூணு நாள்ல அந்த ஆளுக்கு கல்யாணம் ஆச்சு. இப்ப குழந்தைய பெத்துட்டாளா?
ஆமாண்டி, கல்யாணம் ஆனா சீக்கிரம் வாரிசு கொண்டு வரணும். இல்லைன்னா வீட்லயும் மதிப்பு கிடையாது, ஊர்லயும் மதிப்பு கிடையாது. கொஞ்ச நாள்ல வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க. இவங்களுக்கு வேற வேலையே இல்லை, என்னை பத்தி தான் பேசுறாங்க. தமிழ் நெசந்தான், புது பொண்ணா இருக்கிற வரைக்கும் தான் மாமியார் வீட்டுல மதிப்பு. இன்னும் கொஞ்ச நாள்ல உன் மாமியாவும் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்க, வேற மருமகளை தான் தேடுவாங்க. அம்மா தேவையில்லாம பேசாதீங்க. எது எது எப்பப்ப நடக்கணுமோ அதை அப்பப்ப நடக்கும் தான். எம்மாடி, நான் என்ன சொன்னேன்? நடக்கிறதான் சொன்னேன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்குள்ள கல்யாணம் ஆகி பத்தே மாசத்துல குழந்தைய கொடுத்துடணும். இல்லைன்னு வச்சுக்கோ, மாமியாரும் மாமனாரும் அடுத்த மருமகளை தேட ஆரம்பிச்சிருவாங்க. ஓஹோ, அப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்தே மாசத்துல ஜோதி பிறந்துட்டாலா என்ன?
திமிர பத்தி அந்த கழுதைக்கு நம்மளே கேள்வி கேட்குறா. ஜோதிலாம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பிறந்தா. ஆனா என் மாமியார் மாமனார் என் கூட இல்லை, அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க பெரிய குடும்பத்துல வாக்கப்பட்டிருக்க, சீக்கிரம் பெத்து கொடு, உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். இல்லைனா என்ன நடக்கும் தெரியுமா? இங்க பாருங்கம்மா, என் மாமியார் கூட ஒரு நாள் கூட இப்படி கேட்டது கிடையாது. அவங்க குணம் எனக்கு நல்லாவே தெரியும், அவங்களுக்கே தெரியும் எது எது எப்பப்ப நடக்கணும்னு. அப்படிதாம்மா புதுசுல இருக்கும். நான் உனக்கு அம்மாவா இருந்து சொல்றேன், கேட்கறது கேட்காது உன் நல்லது. மாமியார் ஆயிட்டா எல்லாருக்கும் மாமியார் குணம் வந்துடும். பாரு, இன்னும் கொஞ்ச நாள்ல ஊருக்குள்ள உன் மாமியாரை பார்த்து பேரன் இல்லையா பேத்தி இல்லையான்னு கேட்க ஆரம்பிச்சோன்னே என் மதனிக்கு மூஞ்சி எங்கே வச்சுக்கிறதுன்னு தெரியாம உன்கிட்ட தான் வந்து கேட்க போகுது. சரிம்மா, கேட்டா நான் பதில் சொல்லிக்கிறேன், என் மாமியாரும் சொல்லிப்பாங்க, நீங்க கவலைப்பட வேணாம்.
எம்மா உனக்கேமா அக்கறை? அவ எப்பயோ பெத்துக்கிறா பெத்துக்காம போறா, அவ இஷ்டம், உனக்கே தேவையா? நீ உன் வேலையை பாரு.
எனக்கு ஒரு பொண்ணு இருக்கிறதுனால சொன்னேன்டி, இல்லைன்னா எனக்கு என்ன அக்கறை? அது இருக்கட்டும், உங்க பொண்ணுக்கு காலகாலத்துல கல்யாணம் பண்ணி வைங்க, இல்லைன்னா அதுக்கும் ஊர் ஏதாவது சொல்ல போகுது. வாய பருவாய், நல்லா தான் பேசுறா.
இதெல்லாம் தேவையா? அவகிட்ட போய் வாயை கொடுத்து ஏன் கல்யாணத்துல இருக்கிறா இந்த குட்டச்சி? சி எம்மா சத்த உள்ள போறியா நீ?
தமிழ் இங்கதான் இருக்கியா?
ஆமாங்க, சொல்லுங்கங்க.
சரி சரி, உனக்கு ஏதாவது இப்ப வேலை இருக்கா?
வேலையா? வேலை ஒன்றும் இல்லை, ரசம் மட்டும் அடுப்புல வைக்கணும், மற்றபடி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
சரி சரி, அதெல்லாம் விடு, வா என் கூட கொஞ்சம் வெளியே போகணும்.
வெளியே வா. எங்கங்க?
எங்கன்னு சொன்னாதான் வருவியா? வா வெளியே போகணும்னு சொன்னேன்.
எங்க எங்கன்னு சொல்லுங்க. ரசம் வேற என்ன தாளிச்சு விடணுங்க.
அதெல்லாம் அம்மா பாத்துக்குவாங்க, நீ வா, அம்மாட்ட சொல்லிட்டு வா.
இல்லைங்க, அத்தை வீட்டுல இல்லைங்க. என்னன்னு சொல்லுங்க, எங்க போகணும்? ரசத்தை மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ வா, அவசரமா வெளியே போகணும், துணி கடைக்கு வரைக்கும் போகணும்.
ஏண்டா அவதான் ரசம் வைக்கணும்னு சொல்றால, நீ என்ன அவசரமா துணி கடைக்கு போகணுங்கிற? அம்புட்டு என்ன அவசரம்? துணி கடை என்ன பூட்டு போறாங்களா என்ன?
அத்தை துணி வாங்கிட்டு இன்னொரு இடத்துக்கு போகணும்.
இன்னொரு இடத்துக்கா? எங்கடா? எங்கங்க சொல்லுங்கங்க, யாருக்கு துணி எடுக்கணும்?
உங்க அப்பா அம்மா பாட்டி இசை எல்லாத்துக்கும் துணி எடுக்கணும்ல, அதுக்குதான்.
என்னங்க சொல்றீங்க? எங்க வீட்டு ஆளுங்களுக்கா? எதுக்குங்க மாமா?
தமிழ் இங்க எல்லாருக்கும் கல்யாண ட்ரெஸ் எடுத்தாச்சு, உங்க வீட்டுல எடுத்து தர வேணாமா? அதனாலதான் கூப்பிடுறேன்.
ஏங்க ஏற்கனவே எடுத்துட்டு போய் தான் அப்பா வேணாம்னு சொல்லிட்டாரு, ஆத்தாவும் வேணான்றுச்சு, இப்ப எதுக்குங்க திரும்பவும்?
அப்ப மாமா கோவத்துல இருந்தாரு, இப்ப எல்லாம் சரியாயி ஒன்னாயிட்டோல, எடுத்து கொடுக்கறது நம்ம கடமை. நீ வா, நம்ம போலாம், இசைக்கு எடுத்து கொடுப்போம்.
பாத்தியாடி ஜோதி இவனை, ஏண்டா அவங்களுக்கு துணிமணி கூட எடுக்க தெரியாதா? நீ தான் எடுத்து கொடுக்கணுமா? இது என்னடா அநியாயமா இருக்கு?
அத்தை இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களும், உங்க எல்லாருக்கும் நான் எடுத்து கொடுத்தேன்ல அது மாதிரிதான் அவங்களும் எங்க அப்பா அம்மா மாதிரி தான் எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்கணும். நீ வா தமிழ், கேள்வி கேட்காத.
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, விடுங்கங்க.
சொன்ன கேள்வியா கேட்க மாட்டியா? எனக்கு எடுக்க தெரியாது, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் இல்லாட்டி நானே எடுத்து கொடுத்துருவேன். நீ இப்ப வரியா இல்லையா? இல்லாட்டி அம்மா நாவது கூட்டிட்டு போயிருப்பேன் நான்.
ஐயோ சரிங்க, வரேன் வரேன், ரசத்தை மட்டும் தாளிச்சு விட்டு வரேன்.
ரசம் எல்லாம் நீ ஒண்ணும் வைக்க வேணாம், நீ வா அப்புறம் பாத்துக்கலாம்.
ஏ என்னடா ரசம் இல்லாம எப்படி நாங்களாம் சாப்பிடுறது? நீ முதல்ல அவளை விடு, ரசத்தை வச்சுட்டு கூட்டிட்டு.
ஏன் நீங்க ரெண்டு பேரும் பொம்பளைங்க தானே, ரசம் கூட வைக்க தெரியாதா? டெய்லி தானே வைக்கிறா, இப்ப நீங்க வைங்க, அவங்க வைப்பாங்க. நீ வா தமிழ் போலாம்.
ஏங்க கையை விடுங்க, கையை விடுங்க.
அட வா தமிழ் போலாம், ரசம் வைக்க ஆள் இல்லையா என்ன, அவங்க வச்சுக்குவாங்க.
அதான் உன் மாப்பிள்ளை சொல்லிட்டார்ல, போய் ரசத்தை வை, போ போ.
எனக்கு ரசம்லாம் வைக்க தெரியாதுடி.
நீ ரசம்னு வச்சாவே அதுவே விஷம் மாதிரி தான் இருக்கும், போ.
என்ன ஆள் ஆளுக்கு நம்மள ரசம் வைக்க சொல்றாளுங்க? ஆமா, ரசத்துல பருப்பு போடணுமா இல்ல புளி ஊத்தணுமா?
என்ன லதாக்கா, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அடியாண்டி, நம்ம வீட்டில் என்ன அவங்க தான் தடபுடலாம் செஞ்சிட்டு இருக்காங்க, நம்ம போய் சும்மா நின்றுட்டு வந்தா போதும். ஏன்க்கா இப்படி சொல்ற? நம்ம வீட்டு கல்யாணம், உன் பிள்ளைக்கு கல்யாணம், இப்படி சலிச்சுக்கிற? ஆமா, எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லை நீ. வாங்கடி, யாரடி வேணானா? நான் என்ன பத்திரிக்கை அடிச்சா கல்யாணம் பண்றேன்? ஏதோ அவங்க செய்யறாங்க, நாம போறோம், அம்பிட்டு தான். பரவாயில்லக்கா, இருக்கட்டும்க்கா, நீ போயிட்டு வா. நீ உன் குடும்பத்தோட சந்தோஷமா போயிட்டு வந்தா அதுவே போதும். ஆமாக்கா, நீ நல்லபடியா போய் கல்யாணத்தை முடிச்சிட்டு வா. கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராம இருக்கணும். அந்த லட்சுமி வாயெல்லாம் சும்மா இருக்காது, பாத்துக்கா. நீ எதுவும் வாயை கொடுக்காத. அண்ணன் வேற கோவக்காரரு, அவர் ஏதாவது பேசிட போறாரு. அது தாண்டி வித்துக்கு வித்துக்குன்னு இருக்கு. எங்க என்ன நடக்குமோன்னு பயமா இருக்குடி. அந்த லட்சுமியும் ஜோதியும் ஏதாவது ஏத்தி விட்டாங்கன்னா போச்சு, இவர் வாயும் அடக்க முடியாது. அந்த ஒரு நாள் என்ன படப்போறமோ தெரியல. ஊர்ல யாரையும் கூப்பிடாம இருக்கிறதே நல்லதுக்கா. எவளாவது ஒன்று கிடக்க ஒன்று ஏற்றி விடுவாளுக. ஏன் இதெல்லாம் எதுக்கு? நீங்கள் போய் காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துருங்க. பொண்ணு மாப்பிள்ளைய ஒரு நாள் வர சொல்லுங்கக்கா, வரும்போது நாங்கள் பார்த்துக்குறோம். ஆமாண்டி, கண்டிப்பாக கல்யாணம் முடிஞ்சு விருந்து வைக்கலாம் தான் இருக்கேன். விருந்து அழைக்கிறதுக்கு போவேன். கண்டிப்பாக தமிழும் மாப்பிள்ளையும் வருவாங்க. அப்போ வாங்க வீட்டுக்கு, எல்லாருக்கும் சோறாக்கி போட்டுறேன். பரவாயில்ல, கல்யாண சாப்பாடை விட லதாக்கா கையில சாப்பிட்றதுக்கு கொடுத்து தான் வச்சிருக்கணும். ஆ, ஆடு கோழி அப்படிதானே? அட ஆமாண்டி, அதுக்குள்ள உன் புள்ள பிறக்காம இருக்கணும். புள்ள பிறந்துட்டா எப்படி சாப்பிடுவ? அதெல்லாம் என் புள்ள பிறக்காது. பிறக்கறதுக்குள்ள நான் சாப்பிட்றேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தே சாப்பிட்ருவோம். இவ என்னடி, இவ வர சொன்னாதான் உன் புள்ளையே வெளியே வரும் போல அப்படி சொல்றா? ஆமா, நான் வர சொன்னாதான் என் புள்ளையே வெளியே வரும். பாக்குறியா? நடந்தாலும் நடக்கும்டி. இந்த காலத்துல என்னத்த சொல்றது? வயிற்றுல இருக்கும் போதே நம்ம என்ன சொல்றோமோ கேட்டு செய்யறது தானே. சொன்னாலும் செய்வீங்க. என்ன லதாக்கா, காசு பணம்லாம் இருக்கா? ஏதாவது செய்யணுமே கல்யாணத்துக்கு. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குடி. எங்கள் அத்தை கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தாங்க, அதை வச்சு தான் ஏதாவது ஓட்டலான் இருக்கேன். என்ன ஆகுமோ தெரியல. அன்னைக்கு தான் நம்ம ஊரில் அந்த அம்மன் கோயில் திருவிழாவாமே கல்யாணத்தன்னைக்கு. ஆமாம் ஆமாம், தமிழ் வீட்டிலேருந்து ஏதோ அம்மனுக்கு நகை சாத்துறாங்களாண்டி வைரத்திலே, அதை கூட சொன்னான். ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன். பண்ணையார் தான் அம்மனுக்கு கிரீடம் நெக்லஸ்லாம் சூட்டுறாராமே. நல்லா விசேஷமாக தான் இருக்கும். அங்கே வேற எல்லா ஊர்க்காரங்களும் போவாங்க. வைரத்தில் சாட்டுறாங்க? ஆமாம் ஆமாம், அப்படிதான் தமிழ் சொன்னான். ஏதோ நகைச்சையெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு. கல்யாணத்தப்ப திருவிழா நடக்குது, அதுவே பெரிய சந்தோஷமா இருக்குடி. நல்லபடியாக திருவிழா அன்னைக்கு கல்யாணம் முடியறதே.
ஆத்தா அடியாத்தி இங்க பாரு, தமிழே வந்துட்டா. தமிழு மாப்பிள்ள வாங்க வாங்க. தமிழு உனக்கு ஆயுஸ் நூறுடி. இப்பதான் உன்னை பத்தி பேசிட்டு இருந்த எல்லாரும் வந்துட்ட. அப்படியாக்கா, நல்லா இருக்கீங்களா? என்ன கோமதிக்கா நல்லா இருக்கீங்களா? எப்ப குழந்தை பிறக்க போகுது? தெரியல தமிழு, இன்னும் ஒரு நா ஒரு வாரமும் பத்து நாள்ல பிறந்துரும். தம்பி நல்லா இருக்கியாப்பா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்கக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. இப்பதான் உங்க கல்யாணத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், வந்து நிக்கிறீங்க. ஆத்தா எங்க இசை? ஆ அப்பத்தா யாரையுமே காணோம். அப்பத்தாவா அந்த மரகத ஆத்தா வீட்டுக்கு போயிருக்காங்கடி, பக்கத்துல சும்மா பேசிட்டு வரேனே. இசை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டா. ஆ அப்பா வேலை வயலுக்கு போயிருக்காரு. வாங்க உட்காருங்க. காப்பி தண்ணி எது குடிக்கிறீங்களா? மோர் எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் வேணாம் அத்தை, சாப்பிட்ற நேரம் வீட்டுல சாப்பாடெல்லாம் சமைச்சாச்சு.
நாங்களும் சமைச்சு சாப்பிட்டு சும்மா அக்காட்ட பேசலாம் தான் வந்தோம். என்ன தமிழ் பெரிய கையில பையோட வந்திருக்க, என்ன அது? அதுவா ஆத்தாக்கு அப்பாக்கு எல்லாத்துக்கும் துணிமணி எடுத்துட்டு வந்தோம். என்னடி துணிமணியா? யாருக்கு எதுக்குடி?
உங்களுக்கு தான் அத்தை, எல்லாருக்கும் இருக்கு, வாங்கிக்கோங்க.
எங்களுக்கு எதுக்குப்பா இதெல்லாம்?
என்னத்த இப்படி கேக்குறீங்க? இன்னும் நாலஞ்சு நாள்ல கல்யாணம், அப்ப புது துணி எல்லாம் போட வேணாமா? அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். இசைக்கு எல்லாருக்கும் எல்லாம் தமிழ் செலெக்ஷன் தான், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் எடுத்துக்கிறா.
அதெல்லாம் சரி, எதுக்குப்பா நீங்க போய் இதெல்லாம் வாங்கி தரீங்க? ஏன்க்கா அப்படி சொல்ற? உன் மாப்பிள்ளை பாரு ஆசையா உங்க துணிமணி வாங்கி கொடுத்துருக்காரு, வேணாங்கிற. ஆத்தா நான் எம்பிட்ட சொல்லிட்டேன் அதெல்லாம் வேணான்னு, இவர் தான் கேட்கவே இல்லை. வாங்கி அவனும் புடிவாதமா கூட்டிட்டு வந்து வாங்க வச்சாரு. ஏக்கா லதாக்கா, உண்மையாலுமே உனக்கு கிடைச்ச மாப்பிள்ளை மாதிரிலாம் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. பாத்தீங்களா எவ்வளோ அக்கறையா பையன் மாதிரி செய்யறாங்க. உனக்கு மவன் இல்லாத குறை தீர்ந்துருச்சு வீடு. மாப்பிள்ளை எதுக்குப்பா இதெல்லாம், நாங்க பாத்துக்க மாட்டோமா?
அத்தை எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்குற மாதிரி தான். நீங்களும் நம்ம வீட்டுல ஒருத்தவங்க தானே, உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்காதான் என்ன? தமிழ் நீ என்ன பேசிட்டு இருக்க, போய் அத்தைகிட்ட கொடுப்போம்.
இந்த ஆத்தா பொடி வாங்கிக்கோ. ஏண்டி மாப்பிள்ளை தான் சொன்னா நீ கேட்க மாட்டியா? இதெல்லாம் வேணான்னு சொல்ல வேண்டியதானே. ஆத்தா நான் எவ்வளோ சொல்லிட்டேன், எப்படி தான் சொல்றது, நம்ம அப்பாவுக்கு கோவம் வரும்னு சொல்லிட்டேன். அவர் தான் அப்பாலாம் சமாதானம் ஆயிட்டாரு, நீ வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாரு. புடி வாங்கிக்கோ. இசைக்கு பிடிச்ச மாதிரி பாவாடை சட்டெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், சரியா? அவள்கிட்ட காட்டு. என்ன தம்பி நல்லா போயிட்டு இருக்கா கல்யாண வேலைலாம்?
ஆ நல்லா போயிட்டு இருக்குக்கா எல்லாம்.
எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லை பத்தியா தம்பி? லதாக்காவும் கூப்பிட மாட்டுது. தமிழ் நீ கூட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
என்னக்கா இப்படி சொல்றீங்க? நான் கூப்பிடுறேன் என் கல்யாணத்துக்கு, நீங்க எல்லாரும் வரணும். இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரையும் தான் வர சொல்லியிருக்கேன். நீங்க மட்டும் என்ன அத்தை, இவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு வந்துடணும் அத்தை.
சரி மாப்பிள்ள கூட்டிட்டு வரேன். இருங்க சாப்பிட்டு போங்க. சாப்பாடு எடுத்து வைக்கவா? மீன் குழம்பு தான் வச்சிருக்கேன்.
ஆஹா மீன் வாசனை தூக்க தான் செய்யுது. இருந்தாலும் அம்மா கொஞ்ச நாளைக்கு கறி எல்லாம் சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டாங்க கல்யாணம் முடியிற வரைக்கும். கல்யாணம் முடிஞ்சு சாப்பிட்டுக்கிறோம் அத்தை.
ஆமாத்தா இப்ப வேணா வீட்டுல வேற சமைச்சு வச்சுட்டேன், போய் சாப்பிடணும். சரி சரி, ஒரு வாயினாவது மோர் குடிச்சிட்டு போலாம்.
வரும்போது தான் இவர் எனக்கு கீர்னி ஜூஸ் வாங்கி கொடுத்தாரு. அதுவே வயிறு ஃபுல்லாக இருக்கு. சரி தமிழ், உடம்பு பார்த்துக்க, கல்யாண வாழ்த்துக்கள். சரியா? வாங்கக்கா கல்யாணத்துக்கு. என்ன எப்படி சொல்றீங்க? எல்லாரும் கண்டிப்பா வரணும். ஆத்தா அப்ப நான் கிளம்பவா? வாங்கங்க கிளம்பலாம், அத்தை வந்துருவாங்க.
சரி சரி வரேன்க்கா, எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க. அத்தை ட்ரெஸ் எல்லாம் பாருங்க, இசை வந்தா காட்டுங்க. வரேன் வரேன் வரேன்க்கா.
சரி மாப்பிள்ள, பார்த்து போங்க பார்த்து போங்க. அக்கா உண்மையாலுமே பணக்கார வீட்டு பையனா திமிர் பிடிச்சவனா தான் இருப்போம்னு நமக்கு தோணும். ஆனா இந்த தம்பி மாதிரி நல்ல மனசே வராது. எம்புட்டு நல்ல மனசு பாருங்களே, கொஞ்சம் கூட அழட்டிக்காம. அட நீ வேற, இல்லாததுங்க தான் ஆடும், இருக்கிறவங்க குணமே நல்ல குணமாக தான் இருக்கும். சரிக்கா துணிமணிலாம் பாரு, நாங்கள் அப்புறம் வரோம், வா போகலாம். சரிடி, பார்த்து போய் செத்த நேரம் படுத்து ஓய்வெடுங்க போங்க. எம்பிடி சொன்னாலும் இந்த மாப்பிள்ளை கேட்க மாட்டுறாரே, இம்புடி துணிமணி எடுத்துட்டு வந்திருக்காரு. ஐயோ ஐயோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, தமிழ்ச்செல்வி என்ன ஜூஸ் குடிச்சதாக சொன்னார்? மறுபடியும் சொல்றேன், தமிழ்ச்செல்வி என்ன ஜூஸ் குடிச்சதாக சொன்னார்? கேள்வியை நல்லா கவனிச்சு பதிலை பார்த்து மெசேஜ் பண்ணுங்க கமெண்ட்ல. பதிலோட சேர்த்து உங்க ஊரையும் உங்க அழகான பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. முதல் பத்து பேர் அடுத்த எபிசோட்ல வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு பார்க்கலாம். Bye, love you all.